இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு வரவேற்கிறோம். இந்த தமிழ் வீடியோ இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பை அறிமுகப்படுத்தும். ஆன்லைன் கேள்வித்தாளின் விரைவான கண்ணோட்டத்தை வழங்கும். மேலும் கேள்விகளுக்கு ஆங்கிலத்தில் பதிலளிக்க உதவும். இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது அமெரிக்காவில் வாழும் ஒவ்வொரு நபரின் எண்ணிக்கையை கணக்கிடுவதாகும். அமெரிக்க அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பு மிகவும் முக்கியமானது. உங்கள் பதில்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் காங்கிரஸில் உள்ள இடங்களின் எண்ணிக்கையை தீர்மானிக்க உதவுகின்றன. மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் அறுநூற்று எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான கூட்டு நிதி சமுதாயங்களில் எவ்வாறு செலவிடப்படுகிறது என்பதற்கும் வழிகாட்டுகின்றன. இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எளிதானது. இந்த கேள்விகளை முடிக்க பத்து நிமிடங்கள் மட்டுமே ஆகும். நீங்கள் கணினி, கைக்கருவி அல்லது மொபைல் தொலைபேசியில் இருந்து ஆன்லைனில் பதிலளிக்கலாம். நாளின் இருபத்தி நான்கு மணி நேரமும். நீங்கள் தொலைபேசியிலும் அல்லது காகித கேள்வித்தாளை பயன்படுத்தியும் பதிலளிக்கலாம். நீங்கள் பதிலளித்தால் உங்களை சந்திக்க ஒரு கணக்கெடுப்பு பணியக பேட்டி காண்பவரை நாங்கள் அனுப்ப வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தாமதமாக பதிலளித்தால் நாங்கள் பின்தொடர்தல் கேள்விகளை கொண்டிருந்தால் அல்லது பிற கணக்கெடுப்புகளுக்காக ஒரு பேட்டி காண்பவர் உங்களை சந்திக்கலாம். உங்கள் தகவல் ரகசியமானது. கூட்டரசு சட்டம் உங்கள் பதில்களை பாதுகாக்கிறது. புள்ளி விவரங்களை உருவாக்க மட்டுமே உங்கள் பதில்களை பயன்படுத்தலாம். எந்த ஒரு அரசாங்க அமைப்பு அல்லது நீதிமன்றமும் உங்களுக்கு எதிராக அதை பயன்படுத்த முடியாது. இப்போது இணைய கேள்வித்தாளை பற்றிய விரைவு உலாவை பார்ப்போம். படிப்படியான வழிகாட்டுதல்கள் பின்னர் வீடியோவில் வழங்கப்படும். நீங்கள் மை இரண்டாயிரத்தி இருபது census டாட் கவ் பார்வையிடும்போது உங்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லது உங்கள் வீட்டு வாசலில் போடப்பட்ட உள்ளடக்கங்களில் இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடையாள எண் அல்லது சென்சஸ் ஐடி பயன்படுத்தி உள்நுழையலாம். நாங்கள் உங்களிடம் இவற்றை கேட்போம். உங்கள் முகவரியை உறுதிப்படுத்துங்கள் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் தொலைபேசி எண்ணை வழங்குங்கள். அடுத்ததாக ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று இந்த முகவரியில் எத்தனை பேர் வசிப்பார்கள் அல்லது தங்கியிருப்பார்கள் என்று எண்ணிக்கை கேட்போம். மற்றும் உங்கள் முகவரியில் வசிக்கும் அல்லது தங்கியிருக்கும் ஒவ்வொரு நபரின் பெயரையும் பட்டியலிடுங்கள். தவறவிட்ட நபர்களை சேர்க்கவும் நாங்கள் உங்களுக்கு நினைவூட்டுவோம். சொந்த வீடா அல்லது வாடகை வீடா என கேட்போம். மற்றும் வீட்டு உரிமையாளர் அல்லது வாடகைதாரர் யார்? நாங்கள் ஒவ்வொரு நபரிடமும் கேட்போம். அவர்களுடைய பாலினம், பிறந்த தேதி மற்றும் வயது, ஹிஸ்பானிக், லத்தீன் அல்லது ஸ்பானிய தோற்றம் மற்றும் இனம். ஒரு முகவரியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்கும்போது அவர்கள் குடும்பத் தலைவருடன் எவ்வாறு தொடர்புடையவர்கள் என்று நாங்கள் கேட்போம். இறுதியாக சில நேரங்களில் வேறு முகவரியில் யாராவது தங்கியிருக்கிறார்களா என்று கேட்போம். நீங்கள் தொடங்க தயாராக இருந்தால் இப்போது M Y two zero two zero C E N S U S dot G O V க்கு செல்லுங்கள். ஆன்லைன் கேள்வித்தாள் ஆங்கிலம் மற்றும் பன்னிரண்டு ஆங்கிலம் அல்லாத மொழிகளில் கிடைக்கின்றது. ஒரு மொழியை தேர்ந்தெடுக்க குளோப் ஐகானை கிளிக் செய்து மொழியின் பெயரை தேர்ந்தெடுங்கள் அல்லது திரையின் கீழுள்ள மொழியின் பெயரை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் பட்டியலில் இல்லாத மொழியை தேடுகிறீர்களானால் கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ ஒரு படிப்படியான விளக்கத்தை காண்பிக்கும். தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒரே அமர்வில் முடிக்க வேண்டும். நீங்கள் வெளியேறினால் மீண்டும் தொடங்க வேண்டும். தொடங்க ஸ்டார்ட் கொஸ்டினேர் என்பதை தேர்ந்தெடுங்கள். முதலில் உங்கள் பன்னிரண்டு இலக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடையாள எண் அல்லது சென்சஸ் ஐடியை உள்ளிடுங்கள். உங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடையாள எண் அல்லது சென்சஸ் ஐடி உங்கள் முகவரிக்கு நாங்கள் அனுப்பிய அல்லது உங்கள் வாசலில் போடப்பட்ட உள்ளடக்கத்தில் உள்ளது. உங்களிடம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடையாள எண் அல்லது சென்சஸ் ஐடி இல்லையென்றால் உள்நுழைவு பொத்தானின் கீழே உள்ள இணைப்பை தேர்ந்தெடுத்து உங்கள் முகவரி குறித்த சில கூடுதல் கேள்விகளுக்கு பதிலளியுங்கள். நீங்கள் அப்போதும் பதிலளிக்க முடியும். பின்னர் காண்பிக்கப்பட்ட முகவரிக்கான இரண்டாயிரத்தி இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பு கேள்வித்தாளை நீங்கள் பூர்த்தி செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்துங்கள். ஆம் என்பதற்கு எஸ் அல்லது இல்லை என்பதற்கு நோ என்பதை தேர்ந்தெடுங்கள். இந்த முகவரியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி நீங்கள் தங்கியிருப்பீர்கள் என்றால் ஆம் என்பதை தேர்வு செய்யுங்கள். இல்லையெனில் இல்லை என்பதை தேர்வு செய்யுங்கள். நெக்ஸ்ட் பொத்தான் உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்லும் மற்றும் ப்ரீவியஸ் பொத்தான் உங்களை பின்னோக்கி அழைத்துச் செல்லும். உங்கள் உலாவியில் உள்ள முன்னோக்கு அல்லது பின்னோக்கு பொத்தான்களை பயன்படுத்த வேண்டாம். இல்லையெனில் நீங்கள் மீண்டும் தொடங்க வேண்டியிருக்கும். அடுத்து உங்கள் பெயர் மற்றும் தொலைபேசி எண்ணை உள்ளிடுங்கள். உங்கள் முழு பெயரையும் ஆங்கில எழுத்துக்களில் உள்ளிடுங்கள். சில நேரங்களில் உங்கள் பதிலை சரிபார்க்க அல்லது கூடுதல் தகவலை உள்ளிடுமாறு கேட்கும் ஒரு செய்தி திரையில் தோன்றக்கூடும். நெக்ஸ்ட் பொத்தானை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பு நீங்கள் உள்ளிட்டவற்றை மீளாய்வு செய்யுங்கள்.
இந்த முகவரியில் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபது அன்று வசிக்கும் அல்லது தங்கியிருக்கும் உங்களையும் சேர்த்த நபர்களின் எண்ணிக்கையை உள்ளிடுங்கள். கேள்விகளுக்கான உதவிக்கு அடிக்கோடிட்ட நீல இணைப்புகளை கிளிக் செய்க. மக்கள் வழக்கமாக வசிக்கும் மற்றும் தூங்கும் இடங்களில் அவர்களை கணக்கிடுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு வழக்கமான வசிப்பிடம் இல்லை என்றால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அவர்கள் தங்கியிருக்கும் இடத்தில் அவர்களை கணக்கிடுங்கள். கை குழந்தைகள் மற்றும் எல்லா வயதுள்ள குழந்தைகளையும் சேருங்கள். நெருக்கமான அல்லது கூட்டு குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடன் தொடர்பில்லாத நபர்கள், வாழ்வதற்கான நிரந்தர இடம் இல்லாமல் இங்கு தங்கியிருக்கும் நபர்கள். ஆண்டின் பெரும்பகுதியில் இந்த முகவரியில் இருந்து வேறு இடத்தில் வசிக்கும் எவரையும் சேர்க்க வேண்டாம். எடுத்துக்காட்டு, கல்லூரி மாணவர்கள், ஆயுத படை வீரர்கள், ஒரு மருத்துவ பராமரிப்பு இல்லம், மனநல மையம், சிறை, சிறைச்சாலை, தடுப்பு மையம் போன்றவற்றில் உள்ளவர்கள், சந்திக்க வந்த அல்லது வேறு இடத்தில் வழமையாக வசிக்கும் மற்றும் தூங்கும் நபர்கள். இந்த நபர்கள் வேறு வழிகளில் கணக்கிடப்படுவார்கள். பின்னர் இந்த முகவரியில் வசிக்கும் அல்லது தங்கியுள்ள ஒவ்வொரு நபரின் பெயரையும் பட்டியலிடுங்கள். மேலும் நபர்களை சேர்க்க ஆட் அனதர் பர்சன் என்ற அடையாளமிட்ட பொத்தானை தேர்ந்தெடுங்கள். ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த முகவரியில் தங்கியிருக்கும் எந்த நபர்களையும் நாங்கள் தவறவிட விரும்பவில்லை. இங்கே தங்கியிருக்கும் எவரையும் சேர்க்க மறந்துவிட்டால் ஆம் என்பதற்கு எஸ் என்பதை தேர்ந்தெடுத்து அந்த பெயர்களை உள்ளிடுங்கள். இல்லையெனில் இல்லை என்பதற்கு நோ என்பதை தேர்ந்தெடுங்கள். இப்போது இந்த முகவரியிலுள்ள வீடு குறித்த அடுத்த இரண்டு கேள்விகளுக்கு நீங்கள் தயாராக உள்ளீர்கள். ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த முகவரியில் உள்ள வீடு அடுக்குமாடியில் தனி குடியிருப்பு அல்லது நடமாடும் இல்லம், அடமானம் அல்லது கடனுடன் உங்களுக்கு அல்லது இந்த சக குடும்பத்தினர் ஒருவருக்கு சொந்தமானது. வீட்டு தேரதுர்மதி கடனை உள்ளடக்கவும். அடமானம் அல்லது கடன் இல்லாமல் உங்களுக்கு அல்லது குடும்பத்திலுள்ள ஒருவருக்கு சொந்தமானது. வாடகைக்கு பெறப்பட்டது அல்லது வாடகை செலுத்தாமல் வசித்தல். அதன் பிறகு இந்த வீடு அடுக்குமாடியில் தனி குடியிருப்பு அல்லது நடமாடும் வீட்டின் உரிமையாளர்கள் அல்லது வாடகைக்கு இருப்போருடைய பெயர்களை தேர்ந்தெடுங்கள். அடுத்து நீங்கள் முன்பு பட்டியலிட்ட ஒவ்வொரு நபரை பற்றியும் சில கேள்விகளை கேட்போம். முதலில் நாங்கள் கேட்பது அந்த நபர் ஆண் அல்லது பெண்.
நாங்கள் இந்த நபர் பிறந்த மாதம், நாள் மற்றும் ஆண்டை உள்ளிடும்படி கேட்போம். ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று தோன்றும் வயது சரியானது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து ஹிஸ்பானிக் தோற்றம் மற்றும் இனம் பற்றி கேட்போம். இதற்கும் அடுத்த கேள்விக்கும் ஆக இரண்டுக்கும் பதிலளியுங்கள். இந்த நபர் ஹிஸ்பானிக், லத்தீன் அல்லது ஸ்பானிய தோற்றம் இல்லாதவரா என்று தேர்ந்தெடுங்கள். மெக்சிகர், மெக்சிகன் அமெரிக்கர் அல்லது சிகானோ, புவர்டோரிக்கோ நாட்டவர், கியூபர் அல்லது பிற ஹிஸ்பானிக், லத்தீன் அல்லது ஸ்பானிய தோற்றம். கடைசி பதிலை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் கீழேயுள்ள பெட்டியில் கூடுதல் விவரங்களை உள்ளிடுங்கள். அடுத்து நாங்கள் இனம் பற்றி கேட்போம். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பெட்டிகளை தேர்ந்தெடுங்கள். வெள்ளையர், கருப்பின அல்லது ஆப்பிரிக்க அமெரிக்கர், அமெரிக்க இந்தியர் அல்லது அலாஸ்கா பூர்வீகர்கள், சீனர், பிலிப்பினோ, ஆசிய இந்தியர், வியட்நாமியர், கொரியர், ஜப்பானியர், பிற ஆசியர், பூர்வீக ஹவாயர், சமோவரர், சாமோரோ, பிற பசிபிக் தீவுவாசி அல்லது வேறு சில இனம். இதுபோன்ற பெட்டிகளில் விரிவான தோற்ற விவரத்தை உள்ளிடுங்கள். கூடுதல் நபர்களும் இந்த கேள்வியை காண்பார்கள். இந்த நபர் குடும்பத் தலைவருடன் எப்படி தொடர்புடையவர்? தேர்ந்தெடுங்கள். எதிர்பாலின கணவர், மனைவி அல்லது வாழ்க்கை துணை, எதிர்பாலின திருமணமாகாத கூட்டாளர், ஒரே பாலின கணவர், மனைவி அல்லது வாழ்க்கை துணை, ஒரே பாலின திருமணமாகாத கூட்டாளர், சொந்த மகன் அல்லது மகள், தத்தெடுக்கப்பட்ட மகன் அல்லது மகள், மாற்றாம் மகன் அல்லது மாற்றாம் மகள், சகோதரன் அல்லது சகோதரி, தந்தை அல்லது தாய், பேர குழந்தை, மாமனார், மாமியார், மருமகன் அல்லது மருமகள், பிற உறவினர், அறையில் சேர்ந்திருப்பவர் அல்லது வீட்டில் சேர்ந்திருப்பவர் அல்லது ரூம்மேட் ஆர் ஹவுஸ்மேட், வளர்ப்பு குழந்தை அல்லது ஃபாஸ்டர் அல்லது பிற உறவினர் அல்லாதவர். நாம் கிட்டத்தட்ட முடித்துவிட்டோம். சிலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வசிக்கிறார்கள் அல்லது தங்கியிருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் ஒருமுறை மட்டுமே கணக்கிடப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். வழக்கமாக வேறு இடங்களில் வசிக்கும் அல்லது எங்காவது தங்கியிருக்கும் நபருடைய பெயரை தேர்ந்தெடுங்கள்.
இல்லையெனில் நன் ஆஃப் the above என்பதை தேர்வு செய்யுங்கள்.
ஒரு நபர் வழக்கமாக வேறு இடத்தில் வசித்தால் அல்லது தங்கியிருந்தால் பின்வருவனவற்றிலிருந்து காரணத்தை தேர்ந்தெடுங்கள். பெற்றோர், தாத்தா பாட்டி அல்லது வேறு நபருடன் இருக்க, கல்லூரியில் சேர படிக்க, ஒரு இராணுவ நியமிப்புக்காக, ஒரு வேலை அல்லது வணிகத்திற்கு அருகில் தங்குவதற்கு, ஒரு மருத்துவ பராமரிப்பு இல்லம் அல்லது குழு வீட்டில், ஒரு சிறை அல்லது சிறைச்சாலையில், ஒரு பருவகால அல்லது இரண்டாம் வசிப்பிடத்தில் அல்லது மற்றொரு காரணத்திற்காக. நல்ல வேலை செய்தீர்கள். உங்கள் பதில்களை அனுப்ப இப்போது தயாராக உள்ளீர்கள். இரண்டாயிரத்து இருபது மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடிக்க சப்மிட் கொஸ்டினேர் என்பதை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் உங்கள் முகவரி மற்றும் இன்றைய தேதியுடன் உறுதிப்படுத்தல் பக்கத்தை காண்பீர்கள். அவ்வளவுதான். இரண்டாயிரத்தி இருபது ஆன்லைன் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முடித்துவிட்டீர்கள். நன்றி. நீங்கள் இப்போது இணைய உலாவியை மூடலாம்.
இந்த வீடியோவை அல்லது பிற மொழிகளில் இதே போன்ற வீடியோக்களை பகிர தயவு செய்து இரண்டாயிரத்தி இருபது census dot gov slash languages பாருங்கள்.